அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லோருக்கும் வணக்கம். நம்முடைய ஸ்ரீநிலையத்தில் உடல் மன ஆரோக்கியம், பொருளாதார முன்னேற்றம், மகிழ்ச்சிகரமான வாழ்வு சம்பந்தமாக பல்வேறு பதிவுகள் கொடுத்துட்ருக்குறோம். அந்த வகையில் லண்டன் பாச் மலர் மருந்துகளை பற்றி மலர் மருத்துவம் கற்றுக்கலாம் வாங்க அப்படிங்கிற தொடர் பதிவு வந்துட்டுருக்கு. 50க்கும் மேற்பட்ட பதிவுகள் பதிவிட்டாச்சு. இதில் கார்ட்டூன் மூலமாக நம்ம மலர் மருந்துகளை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காக கொஞ்சம் வித்தியாசமான சில பதிவுகள் ஆரம்பித்து போட்டுட்ருக்குறோம். அந்த வகையில் இந்த பதிவில் பிடிவாதத்துக்கான மலர் மருந்து என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த கார்ட்டூன் வழி மலர் மருத்துவம் அப்படிங்கிற பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கா, இதில் ஏதாவது மாற்றங்கள் திருத்தங்கள் செய்யணுமா அப்படிங்கிறத கமெண்ட்லேயோ அல்லது வாட்ஸ்அப்லேயோ எனக்கு தெரியப்படுத்துங்க. அதை வச்சு தொடர்ந்து அடுத்தடுத்த பதிவுகளை நான் இன்னும் சிறப்பாக மெருகேற்றி பதிவிடுறேன். வாங்க இப்போ வீடியோவை பார்க்கலாம்.
Hello sir, good evening. வாங்க வாங்க, உங்களுக்காக தான் காத்துட்ருக்கிறேன்.
குட் ஈவினிங் மிஸ்டர், வந்து ரொம்ப நேரம் ஆச்சோ?
இல்லை சார், ரொம்ப நேரம் ஆகலை, இப்போ தான் ஒரு 5 நிமிஷம் ஆச்சு நான் வந்து.
சொல்லுங்கள் மிஸ்டர், உங்களுடைய ப்ராப்ளம் என்ன? நேற்று கேட்டுட்டு இருந்தீங்க பேரனுக்காக, கொஞ்சம் விவரமாக சொல்லுங்கள்.
அதான் சார், என் பேரன் இப்போ 4th standard போயிட்டுருக்கிறான். ஒரு இடத்துல நிற்கிறதில்ல, துரு துருன்னு இங்கே ஓடுறது அங்கே ஓடுறது, எதையாவது இழுத்து போடுறது, இப்படியே அட்டகாசம் பண்ணிகிட்ருக்கிறான். இது மட்டும் இல்லாமல் சரியான பிடிவாதம், ஏதாவது ஒன்றுன்னா ஒரே அடமாக இருக்கிறான். இதுக்கு தான் சார் நீங்கள் மலர் மருந்துகள் ஏதோ இருக்குதுன்னு சொன்னீங்க, அதை பற்றி கொஞ்சம் விவரமாக சொல்லுங்கள் சார்.
சொல்கிறேன் மிஸ்டர். மலர் மருந்துகள் அப்படிங்கிறது லண்டன் பாச் மலர் மருந்துகள், அதாவது இங்கிலாந்திலிருந்து வரக்கூடிய மலர் மருந்துகள். இதை கண்டுபிடிச்சது டாக்டர் பேட்ச் அப்படிங்கிற இங்கிலாந்தை சேர்ந்த ஒரு டாக்டர். இவர் அலோபதி டாக்டர், அதுக்கப்புறம் ஹோமியோபதி படித்து ஹோமியோபதி டாக்டராகவும் இருந்தார். அதுக்கப்புறம் ரொம்ப சுலபமாக ஜனங்க மருந்துகளை பயன்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மலர் மருந்துகளை ஒரு 38 மலர் மருந்துகளை கண்டுபிடிச்சார்.
சார், இந்த மலர் மருந்துகளை சாப்பிட்றதுக்கு ஏதாவது கட்டுப்பாடு இருக்குங்களா சார்? பத்தியம் ஏதாவது உண்டா? எந்த வயசுக்காரங்களும் இதை சாப்பிட்லாமா? கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கள் சார்.
எந்த கட்டுப்பாடும் இல்லை மிஸ்டர். சாப்பாட்டுக்கு முன்னாடி சாப்பிட்லாம், சாப்பாட்டுக்கு பின்னாடியும் சாப்பிட்லாம், சாப்பாட்டில் கூட கலந்து சாப்பிட்லாம், நம்ம குடிக்கிற ஜூஸில் தண்ணியில் கலந்து குடிக்கலாம். எப்படி சாப்பிட்டாலும் இது வேலை செய்யும். இதுக்கு முறிவு அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. இப்போ ஒரு தலைவலி, காய்ச்சல், ஏதோ ஒரு அலோபதி மாத்திரையோ சித்தா டேப்லெட்டோ ஹோமியோ மருந்தோ நீங்கள் சாப்பிட்றீங்கன்னா கூட அதோடையும் இதை சாப்பிட்டுக்கலாம். எந்த விதமான பிரச்சனையும் பண்ணாது. அதே மாதிரி எந்த வயசுக்காரங்களும் இதை சாப்பிட்லாம். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரலும் யார் வேணாலும் சாப்பிட்லாம். எந்த பிரச்சனையுமே இல்லை.
ரொம்ப சந்தோஷம் சார். அப்போ இந்த பையன் பிடிவாதம் பண்ணுறானே, இந்த பிடிவாதத்துக்கு ஒரு நல்ல மருந்தாக சொல்லுங்கள் சார்.
சொல்கிறேன் மிஸ்டர். ஆனால் பிடிவாதங்கிறது ஒன்றே ஒன்று இல்லை, ஒரே விதமான பிடிவாதம் இல்லை, பல விதமான பிடிவாதங்கள் இருக்குது. இப்போ ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு வேலையிலையோ வியாபாரத்துலேயோ தொழில்லையோ அது ஆகாது, பிரயோஜனம் இல்லைன்னு தெரிஞ்சாலும் அதுலேயே தான் ஈடுபடுவேன்னு பிடிவாதம் பிடிச்சி அதிலேயே ஈடுபட்டு எதையும் சம்பாதிக்காமல் காலத்தை ஓட்டிகிட்டு இருப்பாங்க. இன்னொரு ரகம் இருக்குது, கொள்கை பிடிவாதம். நான் இப்படி தான் இருப்பேன், நான் இப்படி தான் நடந்துக்குவேன், நான் இந்த மாதிரி விரதம் இருப்பேன், நான் இந்த மாதிரி சாப்பிடுவேன், இப்படி தேவையில்லாத சில பிடிவாதங்களை பிடிவாதம் பிடிச்சிக்கிட்டு இருப்பாங்க, தேவையில்லாத கொள்கைகளை பிடிச்சிக்கிட்டு இருப்பாங்க. சில சமயம் அது நல்லதாகவும் இருக்கும், நல்லா இல்லாமையும் இருக்கும். இப்படி சிலர் வந்து சட்டம் ஒழுங்கு இதெல்லாம் பேசிக்கிட்டு எல்லாரும் இப்படி தான் இருக்கணும், இதை தான் கடைபிடிக்கணும், எல்லாரும் ரூல்ஸ் படி நடக்கணும் அப்படின்னு அடுத்தவங்களை வந்து கட்டுப்படுத்திக்கிட்டு பிடிவாதம் பண்ணிகிட்டு இருப்பாங்க. இப்படி நிறையா பிடிவாதம் இருக்குது. உங்களுக்கு உங்கள் பேரனுக்கு என்ன மாதிரி பிரச்சனை அப்படிங்கிறத சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நான் வந்து மருந்து சொல்கிறேன்.
அதான் சார், ரொம்ப துரு துருன்னு இருக்கிறான், ஒரு இடத்துல நிற்கிறதில்ல, ஏதாவது இழுத்து போட்டு உடச்சி போடுறான், இந்த மாதிரி ரகலை பண்ணிக்கிட்டு இருக்கிறான். ஏதாவது வேணும்னா ஒரே அடவாதமாக அதை வாங்கியே தந்தாகணும் அப்படின்னு பிடிவாதமாக இருக்கிறான். வாங்கிட்டு வந்தாலும் ரொம்ப நேரம் ரொம்ப நாள் அதை உபயோகப்படுத்துறதில்ல, வச்சுக்கிறதில்ல, எங்கேயாவது கடாசிடுறான். இந்த தான் கேட்டதை சாதிக்கணும்னு ஒரே பிடிவாதமாக இருக்கான் சார். இதுதான் சார் பிரச்சனை. இதுக்கு ஒரு அருமையான மருந்து சொல்லுங்கள் சார்.
ஓகே மிஸ்டர், இந்த மனநிலைக்கு சரியான மலர் மருந்து லண்டன் பாச் மலர் மருந்து சிக்கரி. இந்த சிக்கரிங்கிற மலர் மருந்தை கொடுக்குறப்ப இந்த பிடிவாதம் பிடிக்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக மாற ஆரம்பிச்சிரும். ரொம்ப நல்ல பையனாக அவன் மாறிடுவான்.
சார், இந்த ஒரு மருந்தே போதுமாங்க சார்? இதை கொடுத்தாலே பையனை எல்லா விதங்கள்லையும் சரி பண்ணிடலாமாங்க சார்?
மிஸ்டர், முதல்ல இந்த சிக்கரியை கொடுங்க, இந்த பிடிவாதம் பிடிக்கிறதெல்லாம் குறைய ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் நம்ம ஸ்ரீநிலையத்தை தொடர்பு கொள்ளுங்க. பேரனுக்கு இருக்கிற மற்ற மற்ற பிரச்சனைகள், இந்த ஓடுறது ஓடியாடுறது, பொருட்களை வீசி எறிகிறது, படிப்பில் ஆர்வம் இல்லாமல் இருக்கிறது, இது எல்லாத்தையும் சொன்னீங்கன்னா அவங்க சரியான காம்பினேஷன் மருந்து கொடுப்பாங்க. பையனை ரொம்ப சூப்பர் பாயாக கொண்டு வந்துடலாம்.
சரிங்க சார். இந்த மருந்து எங்கே கிடைக்கும், இதை எப்படி வாங்கி எப்படி பேரனுக்கு கொடுக்கறது, இந்த விவரம்லாம் சொல்லுங்கள் சார். நான் வாங்கி கொரியரில் பேரனுக்கு அனுப்பிச்சி வைக்கிறேன்.
மிஸ்டர், இப்போது இந்த லண்டன் பாச் மலர் மருந்துகள் எல்லா ஹோமியோபதி கடையிலையும் கிடைக்குது. எந்த ஹோமியோபதி கடையில் போனாலும் நீங்கள் சிக்கரி அப்படின்னு சொன்னால் கொடுத்துருவாங்க. இல்லை உங்களுக்கு எங்கேயாவது தேடி வாங்குறது சிரமமாக இருக்குன்னா நம்ம ஸ்ரீநிலையத்தை தொடர்பு கொள்ளுங்கள், அவங்களே கொரியரில் உங்களுக்கு வீட்டுக்கே அனுப்பிச்சி வச்சுருவாங்க. இந்த மருந்தை ஒரு 30 ml 100 ml இப்படி வாங்கலாம். வாங்கினீங்கன்னா ஒரு 3 சொட்டு, கால் டம்ளர் தண்ணியில் 3 சொட்டு கலந்து ஒரு நாளைக்கு 3 வேளை கொடுக்கலாம்.
4 வேளை கூட கொடுக்கலாம். காலையில் சாயந்தரம் இந்த 2 வேளை தான் கொடுக்க முடியுதுனாலும் பரவாயில்ல, ஒரு நாளைக்கு 2 வேளையோ 3 வேளையோ நீங்கள் கொடுத்துட்டு வாங்க. தொடர்ந்து கொடுத்துட்டு வாங்க. ஒரே மாதத்தில் அற்புதமான மாற்றங்கள் நீங்கள் பார்க்கலாம்.
சரிங்க சார், இன்றைக்கே நான் ஹோமியோபதி கடைக்கு போய் இந்த சிக்கரி மருந்தை வாங்குகிறேன், பேரனுக்கு அனுப்பி வைக்கிறேன். ஒரு வேளை கிடைக்கல அப்படின்னா ஸ்ரீநிலையத்தை தொடர்பு கொண்டு நீங்கள் சொன்ன மாதிரி கொரியரில் வாங்கி பேரனுக்கு அனுப்பிச்சி வைக்கிறேன். சார் இன்னொரு விஷயம், நீங்கள் ஏற்கனவே சொன்னீங்களே, இந்த ஆவாத வேலையில் ஈடுபடுறாங்க பிடிவாதமாக, அடுத்தவங்களை வந்து இப்படி தான் நடந்துக்கணும் அப்படின்னு கட்டாயப்படுத்துகிறாங்கன்னு சொன்னீங்க. இதுதான் என் கொள்கை அப்படின்னு கொள்கையில் பிடிவாதமாக இருக்கிறாங்கன்னு சொன்னீங்க. இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் என்ன மலர் மருந்துன்னு கொஞ்சம் சொன்னீங்கன்னா கூட பரவாயில்லைங்க சார்.
அதையும் சொல்கிறேன் மிஸ்டர், கேட்டுக்குங்க. ஆகாத வேலையில், தொழிலில், வியாபாரத்தில் ஈடுபட்டுக்கிட்டு நேரத்தை வீணாக்கிக்கிட்டு பொருளை நஷ்டம் பண்ணிகிட்டு இருக்கிறவங்க, பிடிவாதமாக அதே தான் செய்வேன்னு இருக்கிறவங்களுக்கான மலர் மருந்து ஓக். அடுத்தது இதுதான் என் கொள்கை அப்படின்னு ஒரு வரட்டு பிடிவாதமாக இருந்து ஒரு கொள்கையில் போயிட்டுருக்கிறவங்கள சாதாரணமாக இயல்பான ஒரு வாழ்க்கைக்கு கொண்டு வர்றது ராக் வாட்டர் அப்படிங்கிற அற்புதமான மலர் மருந்து. இந்த மலர் மருந்துகள்லேயே ராக் வாட்டருங்கிறது மலர்களிலிருந்து எடுக்கிறது இல்லை, பாறை இடுக்கிலிருந்து எடுக்கக்கூடிய ஒரு நீர். இது ஒன்று மட்டும் 38 மலர் மருந்துகள், இது ஒன்று மட்டும் வித்தியாசமானது. அடுத்தது சட்டம் ஒழுங்கு பேசிக்கிட்டு அடுத்தவங்களை நீ இப்படி தான் இருக்கணும், நீ இப்படி தான் இருக்கணும்னு பிடிவாதமாக அடுத்தவங்களை ஃபோர்ஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க இல்லைங்களா, சட்டம் ஒழுங்கு இதை கடைப்பிடிக்கணும்னு, அவங்களுக்கான அற்புதமான மலர் மருந்து பீச். இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க, தேவைப்படுறப்போ பயன்படுத்திக்கலாம். ஓகே மிஸ்டர், நான் வரேன், bye.
Okay sir, thank you very much sir, bye.
London bach மலர் மருந்துகளில் பிடிவாதத்துக்கான சில மருந்துகளை பார்த்தோம். இது இல்லாமல் விதண்டாவாதம், எதிர்வாதம், தொடர்வாதம், வாக்குவாதம் இப்படி பல்வேறு மனநிலைக்கான மலர் மருந்துகளையும் அடுத்தடுத்த பதிவுகளில் பார்க்கலாம். இந்த பதிவை பற்றி உங்களுடைய கருத்துக்களை அவசியம் கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க அல்லது வாட்ஸ்அப்பில் தெரியப்படுத்துங்க. இன்னும் ஒரு சிறப்பான உபயோகமான வீடியோவில் நம்ம சந்திப்போமே. இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததுக்கு, லைக் பண்ணதுக்கு, ஷேர் பண்ணதுக்கு, கமெண்ட் பண்ணதுக்கு உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். வணக்கம், வணக்கம், வணக்கம். நன்றி, நன்றி, நன்றி. இந்த பதிவினை உங்களுக்கு வழங்கி கொண்டிருப்பவர் தண்ணீரில் மிதந்தபடி தவம் செய்யும் வல்லமை பெற்றவர், 30க்கும் மேற்பட்ட புத்தகங்கள் எழுதிய நூலாசிரியர், சிலம்பக்கலையின் ரகசியங்கள் என்ற புத்தகத்திற்காக தமிழக அரசின் பரிசும் பாராட்டும் பெற்றவர், உளவியல் ஆலோசகர், சேலம் ஸ்ரீநிலையம் ஸ்ரீனிவாசன். வணக்கம், வணக்கம், வணக்கம். நன்றி, நன்றி, நன்றி.